Dear viewer, please subscribe to my channel and press the bell icon to get notifications of my new videos. Also like, share, and comment on my videos.
ஓம் சரவணபவாய நமோ நம.
வைத்தீசுவரன் கோயில் முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் சிற்றிற் பருவம் பாடல் ஒன்பது.
வாமம் மான்கலை பேர் அகல் அல்குல் மடமான் நோக்சின் அறமகளிர் மகிழ் பூத்திருப்ப புத்தேட்கு வந்த இடுக்கண் மாற்றினை ஆல். கோமான் நினக்கு இப் பெருந்தேவர் குலமெய்யன்றி அடியேமும் கொற்றேவலுக்கு ஆம் அகம்படிமைக் குடி இக் கொண்டால் குறையிடு. காய்மான் குலை செவ்விள நீரைக் கடவுள் சாதி மடநல்லார் கதிர்பூண் முலையென்றே கரப்ப வைங்கமுகு நகைவாண் முத்தரும்பும் தேமாம் பொழில் தீம் புனல் நாடா. சிறியெம் சிற்றில் சிதையேலே. செந்நெல் பழனப் புள்ளூரா. சிறியெம் சிற்றில் சிதையேலே.
பொருளுரை: அழகான தோற்றத்தை உடைய மேகலைகளை அணிந்துள்ள அல்குலையும், இளமையான மானைப் போன்ற பார்வையினையும் உடையவர்களான தேவர் உலகப் பெண்கள் மகிழ்ச்சியடையும் படியாகத் தேவர்களினுடைய துன்பங்களை எல்லாம் தீர்த்தவன் நீ. ஆதலால், பெருமானே! உனக்குக் குற்றேவல் செய்யக் கூடியவர்களாக அந்த தேவர்கள் இருக்கின்றனர். அவர்கள் மட்டுமின்றி, எங்களையும் உனக்குக் குற்றேவல் செய்யக் கூடியவர்களாக மாற்றிக் கொண்டால் என்ன குறை ஏற்படும்? தென்னை மரங்களில் உள்ள இளநீர்க்குலைகளை தேவர் குலத்தினைச் சேர்ந்த இளமைத்தன்மையுடைய பெண்களில் கொங்கைகள் என்று நினைத்து ஏக்கப் பெருமூச்சு விடுகின்றனர். இந்தக் காட்சியினை பார்த்த பசுமையான கமுக மரங்கள் சிரிப்பதனைப் போன்று முத்துக்கள் தோன்றக்கூடிய தேமாஞ்சோலைகள் நிறைந்துள்ள சோலைகள் நிறைந்து இனிமையான நீர் வளம் நிறைந்த காவிரி நாட்டினுடைய தலைவனே! முத்துக்குமரா! நாங்கள் கட்டிய சிறிய வீட்டை சிதைக்க வேண்டாம். செந்நெல் வயல்கள் நிறைந்துள்ள புள்ளிருக்கு வேளூரில் எழுந்தருளியுள்ள முத்துக்குமரப் பெருமானே! சிறியவர்களாகிய நாங்கள் கட்டியுள்ள சிறிய மணல் வீட்டினை கலைத்து விடாதே.